வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஜோதிடம் வாழ வைக்க வந்தது. அந்த ஜோதிடத்தில் ஆயிரத்தி எட்டு விதிகள் உள்ளது. ஜோதிடமே புரியாத புதிர் தான். ஆனால் அந்த புரியாத புதிரில் நீங்கள் சில பொக்கிஷங்களை தேர்ந்தெடுக்கலாம். ஜோதிட விதிகள் அப்படிங்கிறத வந்து இது ஆண் பெண் எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது தான். என்னன்னா, ஒருத்தருக்கு நன்மை நடக்கணுமா, ஒருத்தருக்கு நற்செயல் நடக்கணுமா, ஒருத்தருக்கு நினைச்சது நடக்கணுமா அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரிய திசைகள் நடக்கணும், அல்லது அந்த புத்திகள் நடக்கணும் என்பது உறுதி. ஒருத்தர் நினைச்சது நடக்கலையா, ஒருத்தர் விரும்பியது கிடைக்கலையா, கண்டிப்பா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் திசைகள் நடக்கும். ஒன்று அஞ்சு ஒன்பதாம் திசைகள் கொடுக்கும், ஆறு எட்டு பன்னிரெண்டாம் திசைகள் கெடுக்கும். எப்படி கெடுக்குதா கொடுக்குதா? இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதாம் திசைகள் புத்திகள் நற்பலனை கொடுத்தே தீரும். இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் திசைகள் திசைகள் புத்திகள் கண்டிப்பாக கெடுபலன்கள் கொடுத்தே தீரும் என்பது உறுதி. அப்ப இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது திசைகள் எப்போ வருது, அந்த புத்திகள் எப்போ வருது பாருங்க. ஒவ்வொரு திசைக்கும் ஒன்பது புத்திகள் வரும். அதில் ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரிய திசை நடந்தால் அந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரிய புத்திகள் நல்ல வேலை செய்யும். ஒருவேளை ஆறுக்குரிய திசையோ எட்டுக்குரிய பன்னெண்டுக்குரிய திசை நடந்து அந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரிய கிரகங்கள் புத்திகள் நடந்தால் அவங்களுக்கு கெடுபலன்கள் குறையும். அப்ப நன்மையும் தீமையும் உங்க ஜாதகத்திலே இருக்குது. இது பரிகாரமா கிடையாது, இது அனுபவிச்சே தீரணும். அப்ப நல்ல திசை நடக்கணும், நல்ல புத்திகள் நடக்கணும். ஒன்று அஞ்சு ஒன்பது பாருங்க, ஒன்று அஞ்சு ஒன்பது கிரகம் இருக்கான்னு பாருங்க, ஒன்று அஞ்சு ஒன்பது திசை நடக்கான்னு பாருங்க. உங்களுக்கு கெட்டது நடக்குது, பாதிப்பு அடிக்கு மேலே அடி விழுகுது, கண்டிப்பா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் திசைகளோ புத்திகளோ நடக்கும். கோச்சாரத்திலும் விட்டு தள்ளுங்க, அது அப்புறம் திசைப்படி வேலை செய்யும் என்பதை நீங்கள் உங்க ஜாதகத்தை பார்த்தாவே தெரிஞ்சிடலாம். ஒருத்தன் சொல்லுவேன், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டப்பட்டு இருக்கிறியா அப்படிம்பா. நான் படாத கஷ்டமே இல்லைம்பா. ஒரு ஜாதகம் வலுக்கணும்னா ஒன்று அஞ்சு ஒன்பது பலமாக இருக்கணும். இந்த மூணுல ஏதாவது ஒன்றாவது பலமாக இருக்கணும். இந்த மூணுல எதுவுமே பலம் இல்லாதவர்கள் வாழ்க்கையில் கடைசி வரை கஷ்டப்படுவான். அப்ப இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரிய திசைகள் நடந்தாலும் அந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரியல் இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல போய் உட்காந்துடக்கூடாது.
அந்த சாரத்தை வாங்கிடக்கூடாது. அப்போ உங்களுக்கு நல்லது நடக்காது. இப்போ சொல்லுவாங்க, குரு சார் பதினாறு வருஷங்க, குரு அஞ்சில் இருக்காருங்க அப்படிம்பா. குரு அஞ்சில் இருப்பார், எட்டு கூடியவன் சாரம் பெற்றிருப்பார், அல்ல ஆறு கூடியவன் சாரம் பெற்றிருப்பார், அல்ல பன்னிரெண்டு கூடியவன் சாரம் பெற்றிருப்பார். கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. போராட்டம் தான். கடன், நோய், எதிர்ப்பு, நிம்மதி குறைவு, போராட்டமே வாழ்க்கையை வாழ்வான். சரிங்க, சுக்கிரன் இருக்காருங்க. இப்போ சுக்கிரன் எட்டுல இருக்காருன்னு வச்சுக்குவோம். ஆனால் அஞ்சுக்குரியவர் சாரம் பெற்றிருந்தால் சுக்கிரன் நற்பலனை கொடுப்பார். கண்டிப்பாக உனக்கு சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி நல்லா இருக்கும். அப்ப எங்க இருக்கிறாங்க, யார் சாரம் பெற்றிருக்கிறாங்கன்னு பார்க்கணும் ஜாதகத்தில். சும்மா பத்தாம் பொதுவில் ஒன்று அஞ்சு ஒன்பது கிரகம் இருக்குது, நல்ல வேலை செய்யும் சொல்ல முடியாது. அது ஆறு எட்டு பன்னெண்டு கிரகம் இருக்குது, கெட்டது செய்யும் சொல்ல முடியாது. அப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டுக்கும் நல்ல கனெக்ஷன் இருக்குது. இப்போ பிராந்தி அடிக்கிறவனுக்கு அந்த கலக்கணும், அந்த காம்பினேஷன் சொல்லுவோம், கலர். அப்போ அந்த கலர் கலக்கினா அந்த காம்பினேஷன் கிடைக்கும். விஸ்கி அடிக்கிறவனுக்கு அந்த கலரை கலக்கினா காம்பினேஷன் கிடைக்கும். ஜின் அடிக்கிறவனுக்கு அந்த கலரை கலக்கினா காம்பினேஷன் இருக்கும். அப்போ முதல்ல ஜின் அடிக்கிறவன் லிம்கான்னு ஒன்று இருந்துச்சு, அதை கலந்து அடிப்பான், அதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். அது வந்து அதை காம்பினேஷன் பண்ணிடும். இந்த ஓல்டு மங்குன்னு இருக்கும், அது வந்து பெப்சியை கலந்து குடிப்பான். ஓல்டு மங்கு அது வந்து பெப்சியை கலந்து கொடுப்பான், கலந்து குடிப்பான். அவனுக்கு அது ஒரு காம்பினேஷன். பிராந்தி இருக்கும், பிராந்திக்கு வந்து கலர் காம்பினேஷன். இப்போ டொரினோ இந்த மாதிரி இந்த ஆரஞ்சு நிறம் எல்லாம் கலந்து கொடுக்கும். விஸ்கி கலக்கிறான்னு வச்சுக்கோ, விஸ்கிக்கு வந்து அது வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப ஹார்டான கலக்கக்கூடாது, சோடா கலக்கலாம், அது ஒரு ஒரு இதாக இருக்கும். அப்போ இந்த காம்பினேஷன் மாதிரி கிரகங்கள். அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதும் ஆறு எட்டு பன்னிரெண்டும் தொடர்பு இருக்கு. இவங்களுக்குள்ளார ஒரு அமைப்பு இருந்தால் ஒருத்தர் மேலே போகலாம், ஒருத்தர் கீழே வரலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம் இல்லை, உருப்படவே முடியாது. செக் பண்ணுங்க. என்ன காரணம்? ஒன்னாம் இடம் உயிர் ஸ்தானம், லக்னம். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ஆறாம் இடம் கடன், நோய், எதிர்ப்பு இந்த மாதிரி ஸ்தானம், எட்டாம் இடம் ஏமாற்றம், இழப்பு, அவமானம், பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம்.
ஒருத்தன் வந்து ஒரு பெண்கிட்ட நல்ல முறையாக அவன் உற வச்சு வண்டி ஓட்டுறானா, பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். ஒன்று பன்னெண்டுக்குரிய பன்னெண்டே பார்க்கணும். அதில் பன்னெண்டுல குரு இருக்கணும், அதில் பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கணும். உதாரணம் கலைஞர் ஜாதகம் இருக்குங்க, கடகலக்கிறதுக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருப்பார். அவர் அனுபவிக்காத எதுவுமே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கெல்லாம். அப்ப என்ன, அந்த சுக்கிரன் அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கணும். ஐநா போவது இருக்காரு, சுகம் சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த இளமை காலத்தில் அனுபவிச்சிடலாம். குரு இருந்தால் அனுபவிச்சிடலாம். சனி இருந்தால் பிரச்சனை. சரிங்க, ராகு இருக்குது அப்படின்னா இல்லீகலான வகையில் உறவுகள் வரும். ஆக மொத்தம் பிரச்சனை தான், ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை. அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல புதன் இருந்தால் ரெண்டும் கட்டான். அப்போ ஆக மொத்தம் இந்த மூ இந்த மூணு இடங்களும் ஒன்று அஞ்சு ஒம்போதும் ஆறு எட்டு பன்னிரெண்டும் ஒரு மனுஷனுக்கு சிறப்பாக இருந்தால்தான் பலன் கிடைக்கும். அப்போ இந்த ஆறு எட்டாம் அதிபதிகள் இந்த ஒன்று அஞ்சாம் அதிபதிகளுடைய சாரம் பெற்றிருந்தாலும் சூப்பர், எதிர்பாராத மாற்றம். லாட்டரி சீட்லாம் அவனுக்கு தான் விழுகும். இப்போ பதினொன்று கூடையும் ரெண்டில் இருந்தால் லாட்டரி சீட் விழுகும்போம். புதையல் போல செல்வம் பதினொன்று கூடையுமே ரெண்டில் இருந்தால். ஆனால் உடனே பதினொன்று ரெண்டில் இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த பதினொன்றுக்குரியவர் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அந்த பதினொன்றுக்குரியவர் ஆறு எட்டில் பன்னெண்டு தான் அவனுக்கு புதையல் கிடைக்கும், ஒரு மயிரும் கிடைக்காது. அந்த பதினொன்றுக்குரியவர் ஒன்று அஞ்சு ஒம்பதுல இருந்து அந்த பதினொன்றுக்குரியவர் ரெண்டு, அந்த பதினொன்றுக்குரிய சாரம் பெற்று ஒன்று அஞ்சு ஒம்பதுல அந்த பதினொன்றுக்குரிய இருந்தாலும் ரெண்டில் இருந்தாலும் அவனுக்கு அந்த புதையல் போல செல்வம் கிடைக்கும். அப்போ பதினொன்றுக்குரியவர் ரெண்டில் இருக்கலாம், பதினொன்றுக்கு வீடு கொடுத்தவர் இந்த ஒன்று அஞ்சு ஒம்பதுல இருக்கணும். அப்போ ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கணும், சும்மா லாட்டரி சீட்லாம் விழுகாது. அப்போ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கிரகங்களுக்குள்ளார ஒரு காம்பினேஷன் இருக்கும். அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் இதுதான். அப்போ ஒரு மனுஷன் நல்லபடியாக வாழணும், இந்த வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகணும், அவன் ஒரு சுகம் சந்தோஷம் மகிழ்ச்சியாக வாழணும், ஓரளவாவது நிம்மதியாக வாழணும். இந்த கிரக நிலைகளில் இந்த அமைப்பு இருக்கணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிமா. இதில் இன்னொன்று சொல்லிடுறேன். ஆறு குறையவர் எட்டுல இருந்து, எட்டு குறையவர் ஆறுல இருந்து, பன்னெண்டு குறைய ஆறு எட்டு பன்னெண்டாலும் நல்லதுதான். அதை கெட்டவன் கெட்டு கிட்டிடும் ராஜயோகம், அது வேலை செய்யும். அப்போ ஆக மொத்தம் ஒரு மனுஷனுக்கு நன்மை தீமையை கொடுக்கக்கூடிய இடங்கள் முக்கியமாக ஒன்று அஞ்சு ஒம்போதும் ஆறு எட்டு பன்னிரெண்டும் என்பதை மறவாதீர்கள். இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறீங்களா, இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதையும் ஆறு எட்டு பன்னெண்டையும் பாருங்கள், ஜாதகம் முடிஞ்சு.
உறுதியாக ஜெயிச்சிருவீங்க. வளரும் ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடத்தை உயிர் மூச்சாக கொண்டவர்களும் இந்த மாதிரி பாருங்க. ஒன்று அஞ்சு ஒம்போதும் ஆறு எட்டு பன்னெண்டும் என்ன மாதிரி இருக்குது, இதை ஜாதகம் அடித்து தூள் கிளப்பி பலன்களை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன சாரம் பெற்றிருக்கிறாங்க, யார் யார் பார்த்துக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கா, இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுகளையும் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்புகள் இருக்குதா, பார்த்துக்கிறாங்களா, சேர்ந்துக்கிறாங்களா, ஆனால் அவங்க சாரம் பெற்றிருக்காங்களா, இதை பாருங்க. ஜோதிடம் ஈஸி, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.